பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு துப்புரவு பணியாளர்களுக்கு கட்டிகானப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி காயத்ரி தேவி குளிர்கால உடைகள் வழங்கினார். கிருஷ்ணகிரி ஒன்றியம் கட்டிகானப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவராக கடந்த 5 ஆண்டு காலமாக பதவி வசித்து வந்த திருமதி காயத்ரி தேவி கோவிந்தராஜின் பதவிக்காலம் முடிவுற்ற நிலையில் கடந்த 5 ஆண்டு காலமாக கட்டிகானப்பள்ளி ஊராட்சி துப்புரவு பணியாளர்களுக்காக பணியாற்றி வந்த அவர்களுக்கு பொங்கல் பண்டிகை ஒட்டி சீருடைகள் மற்றும் குளிர்கால ஆடைகள் வழங்கி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழாவில் கட்டிகானப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளை தூய்மையாகவும் குப்பையில்லாத நகரமாகவும் இருக்க தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணிகளை சிறப்பாக செயல்பட்ட துப்புரவு பணியாளர்களின் பணியை பாராட்டி அவர்களுக்கு பொங்கல் வாழ்த்தினை தெரிவித்து சீருடை, குளிர்கால பெட்ஷீட், குடை, தண்ணீர் பாட்டில்கள், கையுறை ஆகியவற்றினை தனது சொந்த நிதியிலிருந்து ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி காயத்ரி தேவி கோவிந்தராஜ் வழங்கி அனைவருக்கும் தங்களுடைய பொங்கல் வாழ்த்தினை தெரிவித்து விடைபெற்றார். அப்போது ஊராட்சி செயலாளர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் பலர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.